எனக்கு முன்னாலே பேசிய ஐயா அவர்கள் ஒரு மனிதனுடைய ஒரு குடும்பத்துடைய அந்த அந்தந்த சூழலுக்கு ஏற்றவாறு அந்த குடும்ப நிகழ்வு நடப்பது என்பது உண்மையிலே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பத்துடைய நிகழ்வு தான் அது. நான் பால் முருகேஷ் அவர்களை தெரிந்த கடந்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுடைய பழக்கங்களிலே அவருடைய எல்லா விழாவுகளுக்கும் நான் வந்திருக்கிறேன். ஆனால் அவர் ஐயா இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு சொல்லும் பொழுது அது உண்மையிலே ஒரு அது ஒரு ஐயா எனக்கு முன்னாடி பேசியவர் சொல்கிறது போல் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படக்கூடிய அந்த இயற்கையான காரியங்கள் ஏற்ற காலத்தில் நடக்கும் பொழுது அது உண்மையிலே அந்த குடும்பத்தை மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் இருக்க உறவினருக்கு பூரா ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. ஐயா அவர்கள் இன்னும் ரெண்டு மூணு விஷயத்தை குறிப்பிட்டார்கள். ஒரு மனைவியை அறிந்தவன் ஒரு உச்சபட்சமான இன்பத்தை, வாழ்க்கையுடைய தத்துவத்தை அறிகிறார் என்று சொன்னார். அது அது நிதர்சனமான உண்மை. அதே போல் ஐயா அவர்கள் பேசிய, நான் பால் முருகேசுடைய பல ஜப கூட்டங்களுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் அவன் ஐயா எனக்கு முன்னால் பேசிய ஐயாவுடைய வார்த்தையில் வந்து ஒரு பெரிய ஒரு வலிமையான ஈர்ப்பு இருக்கிறதா நான் கவனிக்கிறேன். அவர் சொன்ன அந்த பிள்ளையை ஆசீர்வதித்து பேசிய பேச்சுக்கள் அது ஆண்டவருடைய உண்மையான கருணை நிச்சயமாக அந்த பிள்ளைக்கு அருள்வாக அருள் அவருடைய அருள் நிச்சயமாக இருக்கிறது. அதே போல் வந்திருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களும் தகப்பன்மார்களும் அந்த பிள்ளையை ஆசீர்வதித்து ஆண்டவருடைய அத்தனை அனுக்கிரகமும் அவருக்கு கிடைக்க உங்கள் சார்பாக ஆண்டவருடைய வேண்டி என்னுடைய உரையை முடிக்கிறேன்.